Hi, hello, welcome back to our channel mom treasure. I hope நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்னைய வீடியோ எதை பற்றி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தில்லை பத்ரகாளி கோயிலில் வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வந்தோங்க. அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வருஷத்தில் ஒரு நாள் தாண்டே இது மாதிரிலாம் வந்து நம்ம சொந்தம் பந்தங்கள் கூடலாம் போயிட்டு இந்தமாரி கோயிலெலாம் போய் பொங்கல் வச்சுட்டு வர்றது, இந்தமாரி விஷயம்லாம் வந்து அப்போ தான் நடக்குமே. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வைகாசி மாதம் பார்த்திங்கன்னா 26ஆம் தேதி அன்றைக்கி நடந்துச்சுங்க இந்த விசேஷம். ஸோ அங்கே போயிட்டு அந்த வீடியோ தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த கோயிலில் தில்லை பத்ரகாளி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தாயாக வந்து இருக்காங்க. ஸோ இதனுடைய தல வரலாறு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க. ரொம்ப லாங்காக இருக்குது அந்த தல வரலாறுலாம் கேட்கும்போதே. நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். ஸோ வந்து அம்பாளுக்கும் அப்பனுக்கும் வந்து இந்த நடனம் போட்டி நடக்கும்போது அவங்க வந்து காலை தூக்கி ஆடும்போது ஆக்ரோஷமாக ஆடினாங்க. அதை வந்து அடக்கிறதுக்கோசம் சிவபெருமான் வந்து அவருமே அவங்களுக்கு ஈடு கொடுத்து ஆடும்போது அந்த காளி வந்து வெளியே வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள வந்து இந்த கோயிலை வந்து சங்கிலியால் கட்டி வச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து அந்த காலத்துலலாம் வந்து இந்த கோயில் உள்ளாரே வந்து ஸ்டே பண்ண விட மாட்டாங்களாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா காளி வந்து நடந்து வர சத்தம்லாம் நிறைய பேர் உணர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து இப்போ சமீப காலமாக தான் இந்த, அதாவது ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் தான் இந்த கோயிலில் போய் பொங்கல் வைக்கிறதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கோம். நைட்டில் வந்து கொஞ்சம் முழிச்சிட்ருக்க கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா நம்ம சாமி பார்த்துட்டு வரோம் இல்லையா, கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா நைட்டு அந்த வருஷத்தில் ஒரு நாள் நைட்டு இந்த கோயிலில் போய் ஸ்டே பண்ணுறதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமி வந்து தேரில் வந்து வீதி விழா வந்து வந்துட்டுருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த தெரு உள்ளார பார்த்தீங்கன்னா தேர் வர முடியாதுன்றனால அங்கே சிதம்பரம் நடராஜர் கோயிலாண்ட இந்த தேர் வந்து நின்றுடுங்க. அங்கேருந்து வந்து ஒரு வண்டி வச்சுருந்தா சாமி வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. எல்லாருக்கும் சரியான பசி, அதனால் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. நாங்கள் போகும்போதே பார்த்திங்கன்னா இட்லியும் மறுநாளைக்கு புளி சாதமும் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கோயிலே அன்னதானம்லாம் போடுவாங்க தான், பட் அதுக்கெலாம் டைம் இருக்காது அப்படின்றதுனால பசங்களாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் கையில் வந்து சாப்பாடு இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயாச்சுங்க. ஸோ நீங்களாம் இந்த மாதிரியான சொந்த பந்தங்களோடலாம் நீங்கள் வந்து கோயிலுக்கு போவீங்களா? அப்படி போனீங்கன்னா நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா like, share, comment and subscribe. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் நம்மளோட சேனலை வந்து பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவுசெஞ்சு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சாமி வந்து பார்த்திங்கன்னா வீதி உலா போயிட்டு வந்துட்டாங்க அம்பாள். இப்போ இந்த அம்பாளை வந்து உள்ளார எடுத்துகிட்டு போயிட்டு அபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. இந்த அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே இருக்க கருவறையில் இருக்க தில்லை காளிக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எண்ணெயால் மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுவுமே நல்ல எண்ணெயால், நல்ல எண்ணெய் இருக்கு இல்லையா, ஸோ அதால் மட்டும்தான் அபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. அது கூட வந்து குங்குமத்தால் அபிஷேகம் வந்து பண்ணுறாங்க. இவங்களுக்கு வந்து உடையே பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் தான் உடை வந்து போடுறாங்க.
நீங்கள் வந்து இது இந்த டோர் வரைக்கும் தான் நம்ம வீடியோ கேமரா எல்லாமே அலோடு உண்டு. ஸோ அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டோம், கருவறை கிட்டே போயிட்டோம்னா கேமராலாம் அலோடு இல்லை. ஸோ அதனால் வந்து என்னால் வந்து கருவறையை வந்து காட்ட முடியல. ஆனால் நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு தில்லை காளின்னு போட்டாலே அந்த ஃபோட்டோ வந்து வருங்க. இந்த காளி வந்து ரொம்ப ஆக்ரோஷமான காளி அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதனால் இவங்களுக்கு வந்து எண்ணெயால் மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுறாங்க. அதுமாதிரி குங்குமத்தால் வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. யாராவது நம்மளை பற்றின அவதூறு வார்த்தைகள் பேசுகிறதும் இல்லை, நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயத்த நினச்சிக்கிட்டு இந்த காளிக்கிட்ட வேண்டினாலுமே கண்டிப்பாக இங்கே வந்து பலன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நைட்டு இப்படி தாங்க போச்சு. காலையில் விடிஞ்சு பக்கத்தில் முன்னாடிலாம் நான் வந்து மேரேஜ் ஆகி வந்த புதுசுலாம் இங்கே வந்து ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ்லாம் அந்தளவுக்கு இல்லை. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்துல வந்து ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. சாமிக்கு எங்களால் முடிஞ்ச விஷயங்களை நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அர்ச்சனைலாம் பண்ணிட்டு வந்தாச்சு. Keep supporting. Bye, take care, thanks for.